அடுத்து இன்னொரு அலிம்ச சொல்கிறார் என்ன சொல்கிறார்னு கேட்டால் அதாவது ஆதம் ஆதமா படைத்தோன்னா ஹவ்வாவை முடித்து பார்த்தேனா ஹவ்வா நிற்கிறாங்களாம் அவர் ஹவ்வாவை பிடிக்க போனாரா ஆதமளிச்சலாம் தொட போனாரான் நிறுத்து மகுர் கொடுக்காம தொடாத அப்படின்னு மலக்குமாரிலாம் சொன்னாங்களாம் நல்லா சொன்னானா மகுர மகுர் நான் எங்கேருந்து கொடுப்பது நீ வந்து ரசுல்லா மேலே செலவாக சொல்ற மகுரு ரசுல்லாவே படைக்கப்படும் ஆதம் மட்டும்தான் இருக்கிறார் ரசுல்லான்னு முகமதுன்ற ஒருத்தர் வரப்போறான்னு கூட அவர் தெரியாது ஆனால் ரசு ஆதமலை சலா என்ன செய்கிறானா நீ வந்து மகர மகர் கொடுத்தா ஹவாவை தொடணும் நான் என்ன மகரை கொடுக்குறது அல்லா அம்மசல்லி அல்லாமு செலவாத்து செலவாத்துவது அதான் மகருன்னு சொல்லி ரசுல்லாவுக்கு மா ஆதமலிஸ்வலாம் தொட்டதே ஹவாவை தொட்டதே செலவாத்து சொல்லி தான் தொட்டிருக்கிறாரு அப்படின்னு அவர் பேசுகிறாரு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறார் அந்த வீடியோவில் அவர் சொன்ன விஷயம் மட்டும் இல்லாமல் நிறைய புழுகு மூட்டை இருக்கிறதுனால அதை கட் பண்ணி அளவில் அனைத்துக்குமே சொல்லிடுவோமேங்கிறதுக்காக வேண்டி அதை எடுத்துக்கிட்டோம் முதலாவது என்ன செய்கிறார்னு கேட்டால் இது கோயத்துலேருந்து செய்யுதுங்கிற சகோதரர் இந்த வீடியோ அனுப்பி கேள்வி கேட்குறார் அதை முதலாவது என்ன செய்கிறார்னு கேட்டால் ரசுல்லா எப்படிப்பட்டவன் தெரியுமா ரசுல்லா மேலே எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எல்லாம் நம்மளை தொழுவுண்டு கட்டளையிடுவான் எல்லாம் தொழுவானா தொழுவ மாட்டான் நமக்கு தான் கட்டளையிடுவான் நோம்பு வைக்க சொல்ல எல்லாம் கட்டளை இடுவான் அவன் நோன்பு வைக்க மாட்டான் ஆனால் அந்த செலவாத்தை கட்டளை எடுக்கிறான் ஆனால் எல்லாவும் செலவாற்றி சொல்கிறான் இது எப்படிப்பட்ட விஷயம் ரசுல்லா மேலே உள்ள செலவாத்து என்பது எப்படி நானும் செலவாத்து சொல்கிறேன் நீங்களும் செலவாத்து சொல்லுங்கள் சொன்ன ஒரே விஷயம் அது செலவாத்துங்கிற வணக்கம் தான் செலவாத்துங்கிற விஷயத்தைத்தான் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் நானும் ரசுல்லா மேலே செலவாத்து சொல்கிறேன் அல்லாஹ வகையை நானும் செலவாத்து சொல்லுகிறேன் நீங்களும் செலவார்த்து சொல்லுங்கள்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இதுதான் அதான் ருசுல்லாஹுக்கு அல்லாஹ் செலவாச்சு விட்றனான்னு சொல்லி பேசுகிறார் பாங்குக்கு முன்னால் செலவார்த்து சொன்னால் பிரச்சனை யார் அல்லாஹ் சொல்கிற செலவா சொல்ல சொல்கண்ட செலவா அல்லாஹ்வுடைய மறக்குமார்கள் சொல்கின்ற செலவா எந்த ஒரு அமலையும் அல்லாஹ்த்தாலா நான் சொல்லுவேன் செய்கிறேன் நீங்களும் செய்யுங்கள் என்று சொன்னது கிடையாது தொழுகையை தந்தான் நோன்பை தந்தான் சக்காத்தை தந்தான் எல்லாம் தந்த இறைவன் இது நானும் செய்கிறேன் நீங்களும் செய்து வாருங்கள் என்று எதையும் சொல்லவில்லை செல்லல்லா வலிய செல்லம் உடைய செலவாத்தை சொல்கின்ற போதுதான் அல்லாவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் மலக்குமார்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் மோமீன்களே நீங்களும் சொல்லிக் கொண்டிருங்கள் என்று அல்லாஹ் சொல்ல அப்போ இதை பார்க்கும்போது தான் இவங்க எந்த அளவுக்கு மூளையில் ஜாமாய் போய் இருக்கிறார்கள் சிந்திக்கிற திறன் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக்கிறோம் இப்போ நான் இதுக்கு இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செலவாத்து செலவாத்துங்கிறீங்கல்ல எந்த செலவாத்தை வேணாலும் எடுத்துக்கிறோங்க நம்ம தொழுகையில் ஓதுகிற செலவாற்றுருக்கு அது உதாரணத்துக்கு அதில் என்ன சொல்லுவோம் அல்லாஹம்மது அல்லி அலா முகமது இறைவா முகம்மதுக்கு அருள் புரிவாயா இதான செலவாத்து செலவாத்துங்கிறதுக்கு அர்த்தம் என்ன இதுதானே அல்லாஹுமஸ் அல்லி அலா முகமதின் வாலா அலி முகமதின் கமா அல்லி தலா இப்ராஹிமை வாலா அலி இப்ராஹிமை இன்னும் கமீதுன் மஜீது என்று ஓதுறோம் இதுதான் செலவாத் அப்போ இந்த செலவாத்துக்கு என்ன அர்த்தம் அல்லாஹும இறைவா சல்லி அலா முகமதின் முகமதுக்கு அருள் புரிவாயாக என்று சொல்வதற்கு பெயர் செலவாத் இது அல்லாவும் சொல்கிறான்னா அவன் எப்படிப்பட்ட மடையனா இருப்பான்னு பாருங்கள் அல்லா என்ன சொல்கிறான் அல்லாஹும இறைவான்னு அவன் ஒரு ரெல்லா கூப்பிட்றான் இப்போ அடையே செலவாத்னா அல்லாஹுமஸ் அலி அலா முகமதுன்னு சொல்வது அல்லது சல்லல்லாஹ் ஓலா முகமதுன்னு சொல்வது அல்லது அல்லாஹ் சல்லிவர் சல்லிம் வாரி கலைன்னு சொல்வது அல்லது அலைஹி சலாத்து வலாம்னு சொல்வது இது செலவாத்துங்கிறது இப்போ செலவாத்து எல்லா செலவாத்துக்கும் என்ன அர்த்தம் இறைவா நீ முகமதுக்கு அருள் புரிவாயா இதுதான் செலவாத்துக்கு அர்த்தம் நீங்கள் செலவாத்து எத்தனை சல்லல்லாஹ் ஓலா முகமதுன்னு சொன்னாலும் அல்லாஹ் முகமதுக்கு அருள் புரிவானாக இந்த அர்த்தம் அப்போ செலவாத்துங்கிறது நமக்கெல்லாம் கட்டளை தான் கட்டளை என்ன செய்கிறோம் அல்லாஹ் சல்லி அலா முன்னு சொல்றோம் ஓகே அவர் அல்லாம சொல்றாங்க செலவாச்சு அல்ல செலவாச்சு அல்லா வந்து ஒரு வேற ஒரு அல்லாஹ் கூப்பிடுறான் அல்லாஹும இறைவா சல்லி அலா முகமதின் முகமது பிரிவாயாக நம்ம கூப்பிடுற மாதிரி நம்ம அல்லா கூப்பிட்றோம்ல அல்லா என்ன செய்கிறான் அவன் வேற ஒரு அல்லா கூப்பிடுறான் அல்லாஹுமஸ் சலி அலா முகமதின் முகமது கரல் அல்லாஹ் அல்லா எவ்வளோ பெரிய சிறுக்கான குஃப்ரான ஒரு வார்த்தையை சொல்கிறோன்னு வழங்காமல் அல்லாஹ் உட்காந்து செலவாக சொல்றான்னு பேசுகிறான் அஜர்த்து மாறலாம் எல்லாம் எப்படிடா செலவாக சொல்லுவான் அல்லா செலவாச்சானா வேற ஒருத்தன்ட்ட வேண்டான்னு அர்த்தமாயிரும் அல்லாஹ் வந்து அவனுக்கு மேலே இருக்கிற ஒரு விடத்தில் கேட்குறான்னு அர்த்தமாயிரும் இப்படி சொல்கிறோமே நம்ம எப்படி பெரிய மடத்தனமான ஒரு வார்த்தை பேசணும்னு புத்தி இருந்தாலும் பேசியிருப்பானா எவ்வளோ அல்லா செலவாச்சான்னு பேசுகிறாங்க எதுனால பேசுகிறாங்கன்னா பேசிக்கு விளங்கலை மொழியை வந்து ஒழுங்காக கற்றுக்கிறல இந்த சலா சல் சல்லாங்கிற வார்த்தையை வந்து பல அர்த்தத்துக்கு உள்ள ஒரு வார்த்தை ஒரு சல்லாங்கிற வார்த்தையை சலவாத்துடைய மூளை சொல்லு சல்லான் இந்த சலாங்கிற வார்த்தையை வந்து ஒரு மண் அல்லாஹுவோடு சேர்த்தால் அருள் செய்கிறான் என்ற அர்த்தம் சல்லல்லாஹூ அல்லாஹ் அருள் செய்கிறான் என்ற அர்த்தம் இந்த சல்லா என்பதை சல்லா இப்ராஹிம் சல்லா ஜெய்துன் சல்லத்து ஃபாத்திமா அவனு மனிதனோட சேர்த்துட்டீங்க என்று சொன்னா அருளை வேண்டுகிறார்கள் என்று அர்த்தம் இந்த சல்லாங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு வந்து அல்லாவோட சேர்த்து விட்டால் அல்லாஹ் செலவாத்து சொல்கிறான்னு அர்த்தம் செய்யக்கூடாது அல்லாஹ் அருள் செய்கிறான் என்று அர்த்தம் செய்யணும் மனிதனோட சேர்த்தம்னா மழக்கூட சேர்த்தம் என்று சொன்னால் அருளை வேண்டுகிறார்கள் இறைவா அருள் செய்வாயாக வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்ஃபியா மூணாம் வகுப்புல சொல்லி கொடுப்பாங்களே அல்ஃபியா அதுலயே என்ன செய்வார்ன்னா அல்ஃபியாவுடைய சரகளை தெளிவாக எழுதியிருப்பாங்க இந்த சல்லா அசலாத்து மினல்லாஹி அல்லாஹி அஹ்மா ரஹ்மானோட அல்லாவோட செலவாத்தை சேர்த்தால் ரஹமத்து என்று அர்த்தம் பொயிலில் மலாய்க்கத்தோடு சேர்த்தோம்னா இஸ்திஃபார்னு அர்த்தம் சொல்லி அந்த செலவாத்துக்கு அர்த்தத்தை வந்து மூணாம் கிளாஸ் படிக்கிற ஆலிம்களுக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க அப்படி சொன்னால் என்ன செய்யணும் அது வந்து அல்லா அல்லா செலவா சொல்கிறான்னு வார்த்தை யூஸ் பண்ணலாமா குரானில் அப்படி இருக்கு எப்படி இருக்கு இன்னாக மழை வைக்கிறதுக்கு சல்லூன் அல்ல நபி அல்லாவும் மழக்குகளும் நபிக்கு செலவா சொல்கிறார்கள்னு இவங்க அர்த்தம் செஞ்சிட்டு போயிடுறாங்க இவங்க சல்லூனு வர்றதுனால ஆனால் நீ என்னென்ன அர்த்தம் செய்யணும் இதில் சல்லூண்ட வார்த்தை வந்திருக்குது அல்லாவும் அதில் இருக்கிறா மலக்கும் இருக்கிறார்கள் அர்த்தத்தை பிரித்து செய்யணும் இன்னாக மலாய்க்க தொகுன என்றால் அல்லாஹ் அருள் புரிகிறான் மலக்குமார்கள் அருளை வேண்டுகிறார்கள் நீங்கள் அவருக்கு அருளை வேண்டுங்கள் அப்ப நம்ம நம்ம தான் அருளை வேண்டுகிறோம் அல்லாஹ் வந்து அருளை கொடுக்கிறான் என்ன செய்யறாங்க சொல்றான்னு சொல்றான் உங்க அல்லா என்ன செய்யறான் அல்லாஹ் உட்காந்துட்டு அல்லாஹம் சல்லி அல்லா வேற ஒரு அல்லாவுக்கு கூப்பிடுறான்னு அர்த்தம் ஆகுது செலவாத்து சொல்றான்னு என்ன அர்த்தம் சல்லி அலா முகம்மதுங்கிறத அல்லாவும் சொல்கிறானா அப்போ என்ன அர்த்தம் அல்லா சொல்கிறான் இப்படி இறைவா அருள் புரிவாயாக என்று அல்லா சொன்னான் அப்போ வேற ஒரு அல்லா இருக்கான்னு அர்த்தம் ஆகுது அப்போ ரெண்டு அல்லா இருக்குன்னு தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும் அதனால அல்லாவே செலவாக்கி சொல்கிறாங்கிறது மடமையிலும் மட்டமும் வடிகட்டின மடமே அல்லா செலவாத்து சொல்கிறாங்கிற மாதிரி அரபில் ஒரு வாசகம் வந்தால் செலவாத்து சொல்கிறான்னு அர்த்தம் செய்யக்கூடாது அல்லா அருள் செய்கிறான் நீ அருளை வேண்டு முகம்மதுக்கு அல்ல அருள் புரிகிறான் நீ முகம்மதுக்கு அருளை வேண்டு இதுதான் அதுக்கு அர்த்தம் இந்த பேசிக் இல்லாமல் என்ன செய்கிறாரு அதை சொல்கிறார் இன்னும் சொல்ல போனால் இதே விஷயத்தை வந்து இதே சூறாவில் இது இது பண்ண பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஐம்பத்தி ஆறாவது வசனம் முப்பத்தி மூணாவது சூறாவில் அதே நேரத்தில் இதே இதில் வந்து நாற்பத்தி மூணாவது வசனம்னு இருக்கிறது அதில் என்னவர் தெரியுமா யூ யுசல்லி அழைக்கும் தான் உங்களுக்கு செலவாத்து சொல்லுகிறான் அடைய எல்லாத்துக்கும் உண்டுடா நீ சொல்றாரு நம்பிக்கை மட்டும் உள்ளது கிடையாது ஹுவ ஹுவண்ட அல்லா யூ சல்லி அழைக்கும் உங்களுக்கு செலவாத்து சொல்லுகிறான் உங்கள் கருத்து பிரகாரம் அப்போ அல்லா யாரு செலவாத்து சொல்லலை எனக்கு தான் சொல்கிறான் உனக்கு தான் சொல்றான் ஹுவல்லது யு சல்லி அழைக்கும் அல்லாஹ் தான் உங்களுக்கு செலவா செலவாச்சு சொல்கிறான்னு அர்த்தம் செய்யக்கூடாது இங்கே என்ன அர்த்தம் செய்யணும் ஹுவல்லது யு சல்லி அழைக்கும் அவன் தான் உங்களுக்கு அருள் புரிகிறான் ஓ மலாய் கத்து ஹூ அவனுடைய மலக்குமார்கள் மாரல் அருளை வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி வருது அப்போ இதே இவ் சல்லிங்கிற ச செலவாத்து சொல்லுதலுங்கிற அந்த வார்த்தை வந்து ரசுல்லாவுக்கு சொன்ன மாதிரி எனக்கும் உனக்கு அத்தனை பேருக்கெல்லாம் சொல்லியிருக்கிறான் அதே சூறாவில் பத்து வசனத்துக்கு முன்னாடி பத்து வசனத்துக்கு முன்னாடி என்ன வருதுன்றா ஹூ அல்லது இவ் சல்லி அழைக்கும் அல்லா உங்கள் மீது மக் மக்களே உங்கள் மீது அல்லாஹ் செலவாற்றி சொல்லுகிறான் இவங்க இவங்க அடுத்தப்படி வச்சோம்னா நம்ம மேலே அல்லா செலவாக சொல்றானா நமக்கு அருள் புரியாண்டு அர்த்தம் அப்ப இந்த இந்த உரிசையை வழங்காமல் என்ன செய்கிறோம் அது பார்த்துறோம் அடுத்து என்ன செய்யறான்னு கேட்டால் நம்ம அல்ல ரசூல் சொன்னதா மார்க்கமுறோம்ல விதத்தை உண்டாக இவங்களுடைய கொள்கை விதத்தை உண்டாக்குறது தானே அதனால என்ன செய்யறானா அதுக்கு ஒரு சான்று பிலால் அவர்கள் என்ன செஞ்சார்கள் அந்த விடியும் கேளுங்க அஸ்ஸலா தொ ஹைரும்மினனோம் என்று நாங்கள் சொல்கிறோம் அதான் நிலே அதானிலே இது நாயகம் சொன்ன அதானா கனவே ஜிபிலிகி இஸ்ஸலாம் வந்து சொல்லிக் கொடுத்த அதானா சஹாபாக்கள் அதான் பாங்கை கனவில் கண்டார்களே அந்த கனவில் கண்ட அதானிலே இந்த அஸ்ஸலா தோ ஹைரூன்மின நோம் என்பது இருக்கவில்லையே ஆல்ரெடி எல்லாம் ஒன்று வாழாங்க அதான் சொல்வதற்காக செல்லல்லா சும்மா அவங்க தூங்கி கொண்டிருக்கிறான் நாயகத்தை எழுப்பாட்டலாமான எழுப்பாட்டே ஏதாவது அதானுடைய நேரமும் நெருங்கிவிட்டது அதானையும் ஆரம்பித்தார்கள் செல்லல்லா அவர்களும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தூக்கத்தை கலைப்பது கூடாது அதானிலே ஐயா ஐயா வரைக்கும் சொல்லிட்டாங்க அதுக்கு பின்னா பிகாரலிங்க ஒரு விதத்தை செஞ்சிட்டாங்க என்ன விதம் தெரியுமா என்ன

கேட்டிங்களா அதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் பஜர் தொழுகையில் பாங்களிடம் என்ன செய்கிறோம்னு கேட்டால் அசலாத்து ஹயிரும் மினன்வோமுன்னு சேர்க்குறோம் மற்ற நாலு பக்து தொழுகையிலும் சேர்க்க மாட்டோம் பஜர் தொழுகையில் மட்டும் என்ன செய்கிறது அசலாத்து கைரம் மிரன்னோமுன்னு இருக்கிறது அப்போ ரசூல் செல்லாசத்துக்கு வந்து கனவுல பாங்கை ஒருத்தர் கற்றுக் கொடுத்த மாதிரி காட்டினான்ல இவர் அப்துல்லா இவனு ஜெயிதுங்கிற சஹாபிக்கு அதை வந்து ரசூல் சொல்லுவார்ல அந்த வாசகத்தில் அசலாத்து ஹயர் மின்னணோமும் இல்லை இப்போ இந்த அசலாத்து ஹயர் மின்னன்னோமுங்கிறது யார் வழியாக வந்துச்சுன்னு கேட்டால் அவர் சொல்கிறார் இந்த பய இந்த இந்த பயானில் அவர் சொல்கிறார் என்ன செய்ய தொழு தூங்கிட்டு இருந்தாங்களாம் அந்த ஹையால் அல்ஃபலா சொல்லி முடித்த உடனே இப்போ கையில் இன்னும் ரசும் ரசுல்லா தூங்கிகிட்டு இருக்கிறாங்கப்பா நீ போட்டு ஹையால் அசலான்னுக்கிட்டு இருக்கிறேன் என்ன சொல்லுவாங்களாம் அப்போ சரக பிலாலுன் ஆலா சவுதி பிலாலு கடுமையான சத்தத்தை உயர்த்தி சொன்னார் அசலாத்து ஹயர் நோம் அசலாத்து கைரம் தூக்கத்தை விட தொழுகை மேலானதுங்கிற வார்த்தையை பிலால் தான் ரசுல்லாட்ட கேட்காம அவராக சொந்தமாக உருவாக்குனாரு அப்போ ரசுல்லா சொன்னாதான் மார்க்கங்கிறாங்க இந்த அசலாத்து கைரம் ரசுல்லா சொன்னதே இல்லை பிலால் சொந்தமாக சொன்னது அதையே நீங்கள் ஏன் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகத்தை கேட்குறார் சொல்கிறார் எதுக்கு சொல்ல வர்றாருன்னு கேட்டால் ரசுல்லா சொன்னது மட்டும் மார்க்கம் கிடையாது ரசுல்லா சொல்லாமல் நம்மளாம் உண்டாக்கிடலாம் அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் பிலால் வந்து பாங்கு சொல்லும்போது அவராகத்தான் ரசூல்லா தூங்குறதை பார்த்துட்டு அணைஞ்சாங்க அசலாத்து கைரும் நோமு சொன்னாங்கன்ற ஒரு ஹதீஸை காட்டுறார் இந்த ஹதீஸ் வந்து இதில் பல பல விஷயங்கள் இருக்கிறது என்ன ஹதீஸ் பிரச்சனை வருதுன்னு கேட்டால் இது அறிவிக்கிற ஆள் யார் வருதுன்னு பாருங்கள் ஆரம்பத்தில் தான் அறிவிப்பாளர் வரும் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் இபுன் இஸ்ஹாக் என்பவர் அறிவிக்கிறார் பார்த்துட்டிங்களா இபுன் இஸ்ஹாக் அவர் யாற்றை அறிவிக்கிறார்னு கேட்டால் முஸ்லீம் முகமது முஸ்லீம் ஸுஹ்ரி ஸுஹிரின்பாங்க அவருடைய பேர் முகமது முஸ்லீம் ஸுஹ்ரிங்கிற பேரில் அறியப்பட்டவர் அப்போ இபுனி இஸ்ஹாக் வந்து ஸுஹுரிட்டேருந்து அறிவிக்கிறார் ஸுஹ்ரி யாற்றை அறிவிக்கிறாருன்னா சாயிது முனிமுசையப்பட அறிவிக்கிறார் இதான் வந்து யாபத்தில் வச்சுக்கிறேங்க அந்த விமர்சனத்துக்கு தேவைப்படும் முதல்ல சாயிது முனூல் முஸ்யபு அறிவிக்கிறார் அவரிடமிருந்து அறிவிக்கிற ஒரு ஸுஹ்ரி ஜுஹரியிடமிருந்து அறிவிக்கிற ஒரு இபுனி சாக் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் அகமதில் வரக்கூடிய இந்த ஹதீஸு சொல்கிறது இந்த அதிசையை பொறுத்த வரைக்கும் பல கோளாறு இருக்கிறது என்ன கோளாறுன்னு கேட்டால் இந்த இப்னு இசாக் என்பவர் வந்து ததிலீசு பண்ணக்கூடிய ஒரு ஆள் முந்தியாளை விட்டுட்டு சொல்லுவார் அதில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இதில் வந்து ஸுஹுரி எனக்கு அறிவித்தார்னு ஒரு சொல்லவே இல்லை இது தக்கிற ஹஹுரி சொன்னார்னு தான் சொல்கிறார் அதனால் இது வந்து ஏற்கத்தக்க செய்தி கிடையாது தொடர்பு அறுந்து போச்சு யஸ்மா ஹாதல் அதிகம் என்ன ஸுஹுரி ஸுஹரீடமிருந்து இந்த ஹதீஸ் அவர் கேட்டதே இல்லை அகமது அகமதுன்னு ஹம்பல் நூல்டாதான் தான் இந்த இந்த ஹதீஸ் பதிவு செஞ்சப்பட்டிருக்கு அந்த அகமதே என்ன சொல்கிறான்னு கேட்டால் காண இப்னாக்கு தல்லிசு இபுன இசாக்கு வந்து தத்ரீஸ் பண்ணுவார் என்ன செய்வார்னா இதாக்கான சமாவன் அவர் நேரடியாக கேட்டு இருந்தால் ஹத்த சனி எனக்கு சொன்னார் என்று சொல்வார் ஒய்தாலம்யக்குள் அப்படி சந்தித்து இருக்கவில்லை என்று சொன்னால் காலை என்று சொல்வார் அப்போ இந்த ஹதீசில் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு தக்கரை கூறினார் கால தக்கரன் ஒரே அர்த்தம் தான் எனக்கு சொன்னார் தக்கரணி எனக்கு சொன்னார்னு சொல்லாம தக்கரன்னு சொல்லுகிறார் ஒகிய துஃபீது அதமசமாயி அவர் வந்து நேர கேட்டதில்லை என்கிற கருத்தை தருகிறது அதனால இது வந்து இந்த செய்தி தான் அசலாத்து கைமென் சொன்னார் என்பது வந்து பலவீனமான செய்தி தொ அறிவிப்பாளர் தொடர் விருப்பட்ட ஒரு செய்தி இன்னொரு ஹதீஸ் இதே கருத்தை வரக்கூடிய இது அகமது ஹதீஸை பார்த்துட்டோமா இதே கருத்து வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால் அனி ஜுஹ்ரி அன் சாய் முசையபி அன் பிலாலின் அப்படின்ற அந்த ஹதீஸ் வருகிறது அதில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசுல்லா தூங்கிட்டு இருந்தாங்க தூங்கிட்டு இருக்கும்போது அசலாத்து ஹயர்மன் பிலால் தான் சொன்னார் அப்படின்ற இன்னொரு அகமதுல ஹதீஸை நம்ம பார்த்துட்டோம் அகமதுல வர்ற மாதிரி இப்னு மாஜாவில் அந்த ஹதீஸ் வந்திருக்கு தூங்கும்போது பிலாவை தான் அதை உண்டாக்கி சொன்னாருன்னு வருகிறார் இந்த ஹதீஸ் வந்து பிலால் சொன்னதாக ஆள் யார்னு கேட்டால் சாயிது முன் முசையப் அறிவிக்கிறார் சாயிது முன் முசையப் வந்து பிலால்கிட்ட எதையும் செவியொற்றது கிடையாது பிலாலு பிலாலுடைய பிலாலை அவர் சந்தித்தது கிடையாது சாயிது முல் முசாயிப் ஹதீஸ்களை அறிஞர்கள் தீர்மானித்து இருக்கிறார்கள் அதனால் பிலாலு தான் இந்த அசலாத்து ஹயர்மனனு உண்டாக்கலான்னு சொல்வது வந்து தப்பு அப்போ ரசூல்லா தான் சொன்னாங்களான்னு கேட்டிங்களா ஆமாம் ரசூல்லா தான் சொன்னாங்க அது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் இவ்வளவு ஹுசை வருகிறது அனசு அறிவிக்கிறாரு மின சுண்ணத்தி நபி காட்டிய வழியில் உள்ளது தான் இதா காலல் மதின் அதானில் ஃபஜ்ரி ஃபஜ்ருடைய அதானில் மதின் பாங்கு சொல்லும் பொழுது ஹையல் ஃபலாக சொல்லி முடித்தவுன கால அசலாத்து கைரமிரன்னோம் அசலாத்து கைரம் அண்ணோம் என்று சொல்வது வந்து நபிகள் கற்றுத்தந்த வழிமுறையில் உள்ளது என்று அணு சொல்கிறார் இது பிலால் உருவாக்கி சொன்னதுங்கிறது பொய்யான செய்தியாக இருக்குது ரெண்டு அதிச காட்டுறீங்க ரெண்டும் பலவீனமா இருக்கிறது ஆனால் பலவீனம் இல்லாத இவனு ஹுசைமாவில வரக்கூடிய செய்தி என்ன சொல்றதுன்னு கேட்டா என்ன என்னத்தி நபி நபியுடைய உள்ளது தான் நபிதான் சொல்லி தந்தாங்க என்ன சொல்லி தந்திருக்காங்க ஐயால் ஃபலா சொன்ன ஒன்ன ஃபஜிரில் ஃபஜருடைய பாங்குல இதா காலல் அதானில் ஹையால் அல்பலா ஃபஜுருடைய பாங்குல ஐயா அல்பலா என்று மதின் சொல்வாரையானால் அவர் சொல்ல வேண்டும் அசலாத்து ஹைரோமினம் என்று சொல்ல வேண்டும் இது நபி காட்டி தந்தது இதே கருத்து வந்து தார குத்தினையும் வருகிறது அதுவும் வந்து சரியான ஹதீஸ் தான் என்ன சொல்றார்னு கேட்டா மின சுண்ணத்தி சுண்ணத்தில் தான் இதா காலல் அதானில் வந்து சொல்வாரையானால் ஹையால் அல்புலா என்று சொல்வாரையான கால அசலாத்து ஹைரின் அசலாத்து ஹை ரெண்டு தடவை சொல்லணும்னு வர வந்துருச்சு அதில் ஒன்று தாங்க காட்டுது இது ரெண்டுன்னா வந்துருச்சு அசலாத்து கயிறு மனணும் அசலாத்து கயிறு மன்னனும் மரத்தை ரெண்டு முறை சொல்லிவிட்டு அல்லாஹுபூர் அல்லாஹுப்பூர் லாயிலா இல்லல்லா என்று முடிக்கணும் இது சுண்ணத்து இது நபி வழி அப்போ அசலாத்து கயிறு மணனும் என்பது என்ன இல்லை இவர் பிலாலு தான் உண்டாக்கி அது மார்க்கமாக ஆகலை அது பலவீனமான செய்தி பலமான செய்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டால் தான் இதை சொல்ல சொல்லி சுப்புக்கு இப்படி சொல்லணும்னு கற்றுத்தந்துருக்குறாங்க அவங்க தந்த அடிப்படையில் தான் புகார் பிலால் சொன்னாரே தவிர அவராக உருவாக்கி சொன்னது கிடையாது என்பதுக்கு இதில் நிறுவனம் ஆயிடுச்சு அடுத்து மூணாவதாக இந்த ஆடியை தான் அவர் கேள்வி கேட்ட ஆடியோ மகரு கொடுத்த ஆடியோ மகரு கொடுத்ததாக சொன்னார்கள் அதுக்கு தான் அவர் கேள்வி கேட்டிருந்தார் அதில் இந்த ரெண்டு அபத்தம் இருந்தனால நான் சேர்த்துக்கிட்டேன் அதை

அதுமலைகி சலாத்தை படைத்து அவர்கள் சுருக்கத்திலேயே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய விழாயமலிருந்து அல்லாஹு தாலா ஹவ்வா நாயகியை படைத்தான் அவ்வா நாயகி அவர்களை படைந்து வைக்க பின்னால் அதமலகி சலாம் எழுந்தி பாக்குறாங்க அழகான ஒரு பெண்மணி இங்கே உத்தரவு வருகிறது அப்படியெல்லாம் இயலாது நிகாகன் நோண்டிக்குது மகரன் நோண்டிக்குது மகர் கொடுக்காமல் அந்த பெண்ணை ஹலாலாக மாட்டாது என்றார் அதுமலைகி சலாம் கேட்டார்கள் மகரா அத்தி மகாரா அந்த பெண்ணுடைய மகரை நீங்கள் கொடுங்கலானவே கொடுத்ததற்கு பின்னால் நீங்கள் நீக்கான செய்து கொள்ளுங்கள் செய்து கொள்ளலாம் வேண்டும் இறைவா மகாரா சூர்க்கத்தில் அது என்ன மகர் என்று கேட்டார் என்னுடைய ஹபீபின் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கள் அதுதான் அந்த மகர் என்று சொன்னார்கள் சொல்லல்லா வழியோ செல்லும் அவர்கள் மீது செலவாத்தை மகராக கொடுத்துதான் தான் ஆதமலைக்கு அவர்கள் ஹவ்வா நாயகி மணந்து கொண்டார்கள் என்ற வரலாறை தப்சீர் சாவியிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார் அவரே சொல்றாரு சாவிங்கிற கிதாப்ல இருக்குங்கிறார் சாவிங்கிறது என்னது சாவிங்கிற கிதாப் என்னன்னு ஹதீஸ் கிதாப் அது சாவிங்கிற ஒரு ஆள் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்னுல உள்ளவர் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷத்துக்கு முந்தின ஒரு ஆள் இந்த சாவிங்கிற கிதாபு தப்சீர் சாவின்று ஒரு கட்டுக்கதைகளின் தொகுப்பாக இருக்கக்கூடிய ஜலாலைனின்னு ஒரு தஃசீர் இருக்குல்ல அந்த தப்சீருக்கு விரிவுரை எழுது தப்சீருக்கு தப்சீர் என்கிற பேரில் எழுதப்பட்டது தான் சாவிங்குற கித்தாப் இந்த சாவிங்கிற ஆள் யாருன்னு கேட்டால் ஒன் நூறில் இரநூறுல முந்நூறு நானூறு ஐநூறில் உள்ளவரெலாம் கிடையாது நபிகள் நாயகம் செல்லாசத்தின் காலத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு வருஷத்தில் பிறகு வந்த ஒரு ஆள் இப்படி வந்து ஆதமலை சம்பவத்தை சொல்லுவான்னா எப்படிப்பட்ட பொய்யனாக இருக்கணும் இந்த சாவிங்கிறதுக்கு தான் உனக்கு யார் சொன்னால் இதை இந்த சாவிங்கிற தாபில் வந்து இப்படி இருக்குங்கிறிய இந்த சாவிங்கிற தாபில் இருக்க தான் செய்து அதில் என்ன இருக்குது மா மஹுர்ஹா மகுர் என்ன என்று அல்லாஹ் அவர் கேட்டார் ஆதமும் மணக்கு மரலாம்னு சொன்னாங்க சலாது செலவாத்தின் மூணு செலவாத்து சொல் அவ அல்லது நான் இருபது செலவாத்து சொல் அதான் மகுரு அதுக்கப்புறம் தான் நீ ஹவ்வாவை தொட முடியும்னு சொன்னார்னு எழுதி வச்சுக்கிறீ அடையை ரசூல்லா காலத்தில் நூறு இரநூறுல எழுதுனா கூட நாங்கள் இதை ஏற்றுக்கிற மாட்டோமே யார் சொன்னான்னு கேட்பேன் இந்த செய்தி அல் அல்லாவுடைய ரசூல் தான் நம்ம சொல்ல முடியும் ஆதமலை சலாத்துடைய சம்பவத்தை சொல்கிறாருனா குரானில் இருக்கணும் குரானில் இல்லை அல்லது ரசூல்லா இருக்கணும் ரசூல்லா சொன்னால் யார்கிட்ட சொன்னாங்க அதை சொல் அப்போ இரநூறு முந்நூறுல எழுதப்பட்ட ஒரு புஸ்தகமாக இருந்தால் கூட இப்படி எழுதிதான் நான் நம்ப மாட்டோம் ஒரு ஆள் விடுபட்டால் கூட நம்ப மாட்டோம் ஒரு அறிவிப்பாளரில் கோளாக இருந்தால் கூட நம்ப மாட்டோம் அப்போ இப்படி ஆதமலைசலாத்துக்கு நடந்த உரையாடல் வந்து ரசுல்லா காலத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொரு வருஷத்துக்கு பிந்தி வந்த ஒருத்தன் புழுகி இருக்கிறான்னு கேட்டால் இதை எடுத்துக்கிட்டு இருந்தால் பயன் பண்ணுறாரு சாவிக்கு இது எப்படி கிடைச்சிற மார்க்கத்தை பற்றி பேசுகிறோமே இந்த நம்ம ஆதமலைசலாம் இப்படி படைக்குமே நம்ம நம்ம அந்த சபையில் நம்ம இல்லையே இதை யாரும் அறிவிக்க இயலாத ஒன்று அல்லாதான் அறிவிக்கணும் அல்ல ரசூல் தானே அறிவிக்கணும் ரசூல் சொன்னதாகவும் இதில் இல்லையே இவங்க இந்த சாவிங்கிற கித்தாப்பில் எழுதுனதுல என்ன இல்லை ரசூல் செல்லாசன் சொன்னாங்கன்னு இல்லையே அப்போ சாவிங்கிற கிதாபில் அறிஞர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள்னு பேசுகிறாரு இந்த சாவினா என்னென்னு தெரியல அடே ஆதம் மலை சிலாத்தை பற்றி இந்த சாவிங்கிறவனுக்கு எப்படி தெரியும் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்னு போனால் நமக்கு அவருக்கு இரநூறு வருஷம் வித்தியாசம் அவ்வளோதான் நமக்கு இரநூறு வருஷத்துக்கு முந்தி ஒருத்தன் நான் எழுதுனதுக்கு எந்த அந்தஸ்து அதே அந்தஸ்து தான் இது நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால் இது வந்து இது இப்படி நடக்கிற ஹவாவை தொட போனார் தொட போகும்போது எல்லாம் என்னெஞ்சான்னு கேட்டால் மேலே செலவாத்து சொல்ல சொல்லலை இப்ராஹிம் தான் செலவாச்சு சொல்ல சொன்னால் நான் எழுதி வைக்கிறேன் அதை ஏற்றுக்கிறவியா அதே நல்ல தான் இதுவும் நான் எப்படி அதை எழுதுறது அல்லாவுடைய ரசூல்ல இதை சொல்லணும் அப்போ அரபில் எழுதுனா போதும் நினைக்கிறாங்க அரபில் எழுதிருச்சுன்னு சொன்னால் மார்க்கும் நாங்கள் எங்கே இருந்துகிட்டு இருக்கோம் மக்கள்லாம் இப்போ எங்கே போயிட்டுருக்குறாங்க ஹதீசு கித்தாப்பில் இருந்தால் கூட ஒரு ஆள் விடுபட்டுருந்தா ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க இது ஒரு ஆளுமே இல்லை ப்ளஸ் ஒரு இல்லை அவருக்கு சொன்ன யாரும் இல்லை அவருக்கு சொன்னாங்க யாரும் ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு சனது போடுறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு ஒரு ஆளுன்ற கணக்குப்படி போட்டால் கூட எத்தனை வரணும் ஆயிரத்தி இரநூறுக்கு வந்து அவ்வளோ நீண்ட காலத்துக்கு அறுபது எழுபது பேர் சேர்க்கணும் அப்படி தான் ரசுல்லா வரைக்கும் போகிறதுக்கு ஒரு சனது கிடைக்கும் அப்படிப்பட்ட பிற்காலத்தில் வந்த எவனோ ஒருத்தன் எழுதி வச்சிருக்கேன்னா இதை மார்க்கம்னு எடுத்துக்கொண்டு ரசி செலவாச்சு சொன்னார் ஏதோ கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தாரான் யார் இந்த சாவிங்கிற ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுல வந்த இவந்து ஆக குப்போ தாபின்னு சொன்னால் இந்த சாவிங்கிறத சொல்லலாம் இதில் எவன் பின்பற்றல பின்பற்றலை வேணா வழிகட்டவனா அதில் எழுதிக்கணும் அந்த அந்த கித்தாப்பில் இப்படியான ஒரு மூடல் சாவிங்கிற கித்தாப் எழுதின நம்ம பார்வையில் வந்து அந்த கித்தாப் படித்தால் வடிகட்டின மடைப்பையன் நம்ம சொல்வோம்ல இந்த ஆளுக்கு இந்த அஜர்த்து மாதிரி தரத்தில் உள்ள ஆள்ல செலவாச்சு விடுறாங்கிற ஆளுக்கு மாதிரி உள்ளாள் இந்த ஆள் இப்படிப்பட்ட ஒரு ஆள் எழுதின கித்தாப்பை வைத்துக்கொண்டு ஆதாரமாக காட்டி ஆதமலை செல்லாமல் இட்டு கட்டுறாங்க இது உனக்கு எப்படி தெரிஞ்சு ஆதமலாம் இந்த ஹவ்வாவை பிடிக்க போகும்போது மழைக்கு இப்படி பேசுனாங்கிற எந்த சோர்ஸ்னையும் அறிந்து கொண்டாய் எப்படி அறிந்து கொள்ள ஏன்னு அல்லாஹ் சொல்லி அறிய வேணும் அல்லா சொல்லலை ரசூல்லா சொல்லி அறிய ரசூல்லாம் சொல்லலை இவன் சொல்கிறான் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்னில் வந்துக்கிட்டு மலக்குமாரெல்லாம் இப்படி கேட்டாங்கன்னா எப்படி புழுகுறாங்கன்னு பார்த்தீங்களா மார்க்கத்தை பற்றி எந்த நாலேஜில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள் மார்க்கை அறிஞ்சிருங்கிறாய்ங்க இப்படி நம்ம ரசூல்லா சம்ம மார்க்க சம்மந்தமாக சொல்கிறோமே இந்த இது எப்படி நமக்கு தெரியும்னு யோசிக்க வேணாம் ஆதமலேஸ்லாத்து அவ்வாவுக்கு நடந்த ஒரு விஷயம் வந்து வகியின் மூலமாக தவிர அறிய முடியுமா வரலாற்று காலத்தில் உள்ளதா இது இல்லை வகியின் மூலமாக தான் அறிய முடியும் வகையின் மூலம் இருந்தால் அந்த வகையை காட்டு பொய்யை வச்சுக்கிட்டு மகரு கொடுத்தாங்களாம் ஒரு நாள் மூசா அலைகி சலாத்தை பார்த்து ரஹமத்துல்லாஹி அழகி அவர்கள் அது ஹசாயிசுல் குப்ரா என்ற கிதாபில் இதை பதிகிறார்கள் மூசா அடைகி சலாத்தை பார்த்து அல்லாகுத்தாலை கேட்கிறேன் மூசாவே மஷ்டருடைய நிலை உங்களுக்கு தெரியும் அன்று ஏற்படுகின்ற சூரியன் அப்படியே தலைக்கு நேராக வந்து நிற்கும் வியர்வைகள் அப்படியே பொங்கி வந்து கொண்டிருக்கும் தாகத்தில் மனிதர்கள் தடுமாறிக்கொண்டிருப்பார்கள் உங்களுக்கு அந்த மஷ்டருடைய மைதானத்திலே தாகம் ஏற்படக்கூடாது என்ற ஆசை இருக்கிறதா என்று

அப்படின்னு சொல்லி அந்த ஒரு புழுகிறார் உஷா நபியும் ரசூல்லா மேலே செலவாக இவங்களுக்குலாம் ரசூல்லாவை வரப்போகிறது தெரியாதுங்க ஒரு அப்படி நபிமாரோட பட்டியல ஒரு நபிக்கு சொல்லியாக கொடுத்துருந்தான்ல ரசூல்லாவுக்கே தெரியலை அவங்க நபியாவை வகி வரும்போது அவங்களுக்கு தெரியலையே அப்போ அதில் இருக்க மூசா நபி நல்லா கேட்டானா மூசாவே கேமத்து நாளில் உனக்கு தாகம் ஏற்படாமல் இருக்க வேண்டுமா தொகைப்பு அல்லா என்னால் கம்மின் அத்த செய்யவும் கேம நாளில் உனக்கு தாகம் ஏற்படாமல் இருக்கு நீ விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டானா அல்லா ஆமாண்டாராம் அப்போ அல்லா சொன்னா ஃபக்தீர் சலாத்தலா முகமது முகமதுக்கு நிறைய செலவாத்து சொல்லு அப்படின்னு சொல்லி ஹசாயிசுல் குப்ராவில் இருக்குன்னு எழுதி வச்சுக்கிறாங்க அதை எடுத்து ஒரு வாசிக்கிறார் நீ ஹசாயிசுல் குப்ராங்கிற கித்தாப்பில் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அந்த ஹசாயிசுல் குப்ராவுல அதுக்கு ஏதாவது இருக்குதா காபுல் அக்பார் சொன்னார்னு வருது இந்த காபுல் அஹ்பாருங்கிறவர் யார் ரசுல்லா காலத்துக்கு பிந்தி வந்த ஒரு ஆள் உமர் இல்லான காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யூத பாதிரியார் அவர் பேரில் அவுட் அடிக்கப்பட்டு இருக்குது சரி காபுல் அக்பார் சொன்னது இந்த ஆளுக்கு இந்த சுயத்துக்கு எப்படி கிடைக்கும் காபுல் அக்பார் சொன்னார் சனது போடணும்ல காபுல் அக்பார் சொன்னார் காபுல் அக்பார் வந்து அல்லாஹ் மூசாவுக்கு வகி அறிவித்ததை எங்கேருந்து அறிஞ்சிக்கிட்டாரு ரசூல்லா சொன்னத்தானங்க அறிய முடியும் காபுல்ல ரசூல்லா சொன்னது இல்லை சொல்லலையே காபுல் அஹ்பார் என்பவர் அவராகத்தான் சொல்கிறார் அல்லா மூசாவுக்கு வகி அறிவித்தான்னு சொல்கிறார் சரி இதில் ரெண்டு விஷயம் இருக்குது இது ரசூல்லா சம்மந்தப்படலை சரி காபுல் அக்பார் இதை சொன்னார்னு சொன்னால் அதுக்கு சோர்ஸை காட்டு காபுல் அக்பார் யார்கிட்ட சொன்னார் அவர் யார்ட்ட சொன்னார் அவர் யார்ட்ட சொன்னார் அவர் யார்கிட்ட சொன்னார் இந்த சுயத்திக்கு வந்து சேருவதற்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆளுக்கு வேணும் சனது வேணும் அப்போ முப்பத்தஞ்சு ஆள்க பேரையும் சொல்லி அவங்களுடைய நம்பகத்தன்மைக்கெல்லாம் சான்று சொல்லிவிட்டு இது நீ பேசணுமா எழுதி வச்சா போதும் அரபில் எழுதினா மார்க்கம் தமிழில் உளறுற மாதிரி அரபில் உளரமாட்டான் நீ உளறுற மாதிரி அந்த காலத்தில் உளரமாட்டானா இப்போ நீ இன்னைக்கு பேசக்கூடியதை எழுதி வச்சுட்டு போயிருதுன்னு சொன்னால் ஒன்னையே ஒரு பெரிய அஜர்த்துன்னு சொல்லி என்ன செய்வாங்க அதை எடுத்துன்னு ஒருத்தன் நாளைக்கு ஆதாரம் காட்டுவோம் அப்படித்தான் இந்த அஜர்த்து இப்போ பேசுன இந்த அஜர்த்து எழுத்துங்களும் வாங்கிட்டான்னு வைங்க அடுத்து நினை செய்வாங்க இவர் சொன்ன கித்தாப்பை சொல்லி அந்த கித்தாப்பில் இருப்பாங்க அட முதல்ல நீ என்ன பார்க்கணும் சோர்ஸ் இஸ்லாம் என்பது சோர்ஸை கொண்டு நிறுவப்பட்ட மார்க்கம் ரசுல்லா சொன்னாங்கன்னா உங்களுக்கு அடிச்சுட்டுலாம் போயிட முடியாது ரசூலை யார்கிட்ட சொன்னாங்க லிஸ்ட்டை கொடுன்னு கேட்கக்கூடிய ஒரு மார்க்கம் இது பாதுகாக்கப்பட்ட ஒரு மார்க்கம் இந்த மார்க்கத்தில் உட்காந்துட்டு கசாய சுருக்கு இருக்குன்னு என்ன செய்கிறாங்க அது ஒரு கட்டுக்கதையை சொல்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம்